நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
5 கேள்விகளை முன்வைத்த ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் பதிலடி கொடுத்துள்ளது. தேர்தல் ஆணையம் முறைகேடு செய்வதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். குறிப்பாக மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் மற்றும் கர்நாடக நாடாளுமன்ற தேர்தலில் முறைகேடு நடந்திருப்பதை கண்டுபிடித்ததாக ராகுல் காந்தி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தேர்தல் ஆணையத்திடம் 5 கேள்விகளை ராகுல் காந்தி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர், டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிட மறுப்பது ஏன், வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடியை தேர்தல் ஆணையம் செய்வது ஏன் என கேள்வி எழுப்பினார். 45 நாட்களுக்கு பிறகு சிசிடிவி ஆதாரங்களை அழிப்பது ஏன் என்றும், பாஜகவின் ஏஜென்ட் போல் தேர்தல் ஆணையம் செயல்படுவது ஏன் என்றும் ராகுல் காந்தி கேள்விகளை எழுப்பியுள்ளார். மேலும் தங்களது கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் எதிர்க்கட்சிகளை தேர்தல் ஆணையம் மிரட்டுவது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டு மக்களை தவறாக வழிநடத்துகிறது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இயந்திரம் மூலம் படிக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை வழங்க வேண்டும் என்ற காங்கிரஸ் மனுவை 2019ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. பாதிக்கப்பட்ட எந்தவொரு வேட்பாளரும் 45 நாட்களுக்குள் உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் மனுவை தாக்கல் செய்யலாம். அவ்வாறு செய்தால் சிசிடிவி காட்சிகளை தக்க வைக்கப்படும். இல்லை என்றால் அது எந்த நோக்கத்திற்கும் உதவாது என்று தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. தனது குற்றச்சாட்டு உண்மை என ராகுல் காந்தி நம்பினால் அவற்றை பத்திரத்தாளில் எழுதி தேர்தல் ஆணையத்திடம் புகாராக கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் கொதிப்புடன் பதிலளித்துள்ளது. ராகுல் காந்தியின் கேள்விகளுக்கான பதிலை சாணக்கியாவின் தலைமை செய்தி ஆசிரியர் ரங்கராஜ் பாண்டேவும் விலாவாரியாக விளக்கியிருந்தார். தேர்தல் ஆணையமோ பாஜகவோ ஊடகங்களோ யார் என்ன சொன்னாலும் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை ஆதாரம் இல்லாமல் சொல்லி வருகிறார் ராகுல் காந்தி.